கடுக்கா தாண்டிக்கா அரைச்சி எடுத்துகிட்டு போனதுக்கப்புறமா தான் நம்ம வந்து வால் மிளகு, கிராம்பு, ஏலக்காய் இந்த மாதிரி ஐட்டத்தெல்லாம் நம்ம சேர்ப்போம். இதிலே நம்ம சேர்த்து ஒன்ஸ் ஒரு வாட்டி அரைச்சி பார்த்தோம். அப்போ என்ன ஆயிடுச்சுன்னா அதோட குவாலிட்டியே வந்து அப்படியே வேறு மாதிரி ஆயிடுச்சு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மிஷின் வந்து ரொம்ப ஹீட்டாக இருக்கும். இந்த ஹீட்டில் வந்து அதை போடும்போது அதோட தன்மை மாறிடும். இப்போ வால் மிளகுன்றது வந்து ரொம்ப வந்து ஸ்பைசஸ் வந்து ரொம்ப நல்ல ஸ்பைசஸ். அது மட்டும் இல்லாமல் அதை யாருமே வந்து பல்பொடிக்கெலாம் வந்து அந்தளவுக்குலாம் யூஸ் பண்ணுறதில்ல. அப்படியே யூஸ் பண்ணாலும் பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு அஞ்சு கிராம் பத்து கிராம் போட்டு யூஸ் பண்ணுவாங்க. நம்ம வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு முந்நூறு கிராம் பல்பொடி பண்ணணும் அப்படின்னாலே நம்ம வந்து ஒரு ஐம்பது கிராம் வால் மிளகு அளவுக்கு ஆட் பண்ணுறோம். ஸோ அந்த மாதிரி ஆட் பண்ணும்போது அதோட மருத்துவத்தன்மை வந்து நமக்கு எல்லாம் ஃபுல்லாக பல்லு அளவுக்கு நான் வந்து க த சொல்ல முடியும் என்னால் உறுதியாக. இவ்வளோ தரமாக யாராலையும் வந்து பல்பொடியை வந்து நீட் அண்ட் க்ளீனாக பண்ண முடியாது. பல்பொடி தானே அப்படின்னு சொல்லிட்டு ஏனோ தானோன்னு பண்ணாமல் இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கைப்படாமல் நம்ம வந்து எல்லாமே வந்து சுத்தமாக ரொம்ப ஹைஜீனிக்காக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இப்போ பாருங்கள், இந்த ஒரு முந்நூறு கிராம் பல்பொடி நம்ம ரெடி பண்ணணும் அப்படின்னா நம்ம தேவையான அளவு வால் மிளகு போட்டுட்டு, கிராம்பு போட்டுட்டு, அதுக்கப்புறமா ஏலக்காய் போட்டுட்டு, இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஏ ஒன் குவாலிட்டி தான். ஏதோ ஒன்று.